அனைவருக்கும் வணக்கம். நான் இப்போ பேச போகிற புத்தகம் பேர் படிக்க போன பாம்பு. இது எழுதினவங்க வந்து முருகேஷ். இது வெளியிட்டவங்க வந்து பள்ளி கல்வித்துறை, தமிழ்நாடு அரசு. இது வரைஞ்சவங்க வந்து பிள்ளை. பள்ளிக்கூடம். ஆசிரியர் பாட்டு படித்தனர். குழந்தைகள் சேர்த்து படித்தனர். பாம்பண்ணே பாம்பண்ணே எங்கே போகிறீங்க? நான் பக்கத்தில் பள்ளிக்கூடத்துக்கு படிக்க போகிறேன் என்ற சொன்னது பாம்பு. பக்கத்தில் ஒரு புளிய மரம், அதில் ஒரு பாம்பு இருந்தது. பாட்டு சத்தம் கேட்டு குழம்பிய மரத்தை விட்டு இறங்கிய பாம்பு. குழந்தைகள் பாட்டு பாடி கொண்டே ஆடினர். பாம்பு படிக்க ஆசை வந்தது. மேல் வகுப்பில் வந்த பாம்பு இதை ஆசிரியர் கவனிக்கவில்லை. குழந்தைகள் பார்த்து விட்டனர். பாட்டை நிறுத்தினர். பா பா என பயத்தோடு கத்தினர். ஆசிரியர் ஒரே குழப்பம். பாட்டு பாடாமல் ஏன் பாப்பான் குரல் எழுப்பினார் ஆசிரியர். பிரம்பை எடுத்து மேசையில் மேலே தட்ட நினைத்தார். வேகமாக குதித்து பிரம்பு எடுக்க அது பிரம்பு இல்லை, பாம்பு. ஆசிரியர் கையில் இருப்பது பாம்பு. பா பா ஆசிரியர் பதட்டமாயினார். குழந்தைகள் சத்தத்தோடு சொன்னனர், படிக்க போன பாம்பு. நன்றி, வணக்கம்.